அண்ணா சொல்லலாம், இப்போ நம்ம பண்ணை எங்கண்ணா இருக்குது?
நம்ம பண்ண சித்தூர் ஜில்லா, குடிபால மண்டலம், மரக்காலக்குப்பம் கிராமம்.
ஆ, நம்ம பண்ண பேர்
பண்ண பேர் RRB.
RRB farm, RRB goat farm அப்படின்னு தான் நம்ம அண்ணன் பண்ண வச்சுருக்காரு.
RRB farm. ஆ
போன வருஷமே நான் வந்திருப்போம், இங்கே கடை வாங்கியிருப்போம். நம்ம பாபு அண்ணன், பாபனோட அப்பா.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க இந்த வருஷம்?
நாங்கள் ஒரு 40 ஆடு வச்சுருக்கிறோம்.
போன வருஷம் மேக்ஸிமம் ஒரு 20 ஆடு வச்சுருந்தாரு. முன்னாடி சின்ன கொட்டாயாக வச்சுருந்தாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கொட்டாயாக போட்டு ஒரு 40 ஆடு வந்திருக்கிறாரு.
40 ஆடு வளர்க்குறோம்.
ஸ்டார்டிங் என்ன லைவ் வெயிட் எவ்வளோ வச்சுருக்கிறீங்க?
லைவ் வெயிட் வந்து ஒரு 20 கிலோவில் அப்படி எடுத்துடுறோம் குட்டிங்க.
20 கிலோ எடுத்துகிட்டு வரீங்க.
ஆமாம்.
இப்போ எந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறீங்க?
இப்போ ஒரு 80 கிலோ அப்படி லைவ் வெயிட் வர மாதிரி வளர்த்துக்கிறோம்.
20 கிலோ இருந்து வாங்கிட்டு வந்த கிடாயி இப்போல்லாம் 80 கிலோ வரைக்கும் வளர்த்தி வச்சுக்கிறாரு.
ம்.
அந்த அளவுக்கு நல்லா பெருசாக வளர்த்தி வச்சுக்கிறாரு.
ஆமாம்.
என்ன தீனி கொடுக்குறேண்ணா நீங்கள்?
தீனி இதுக்கு வந்து மாட்டு தீவனம், பச்சை கலப்பு தீவனம் வந்து இது எஸ்கேஎம் தீவனம், கடல போட்டு, உளுத்தம் போட்டு.
பச்சை தீவனம் இல்லை கலப்பு தீவனம் என்ன தருவீங்க? எஸ்கேஎம் தீவனம் தருவீங்க. ஆ, காலையில் மதியானம் அந்த மாதிரினா?
3 வேளை வைக்கிறோம்.
காலையில் முதல்ல என்ன கொடுப்பீங்க?
காலையில் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்றோம்.
அரிசி வேக வச்சா?
அரிசி, இது அரிசி பச்சை அரிசி போடுறோம், மக்காச்சோளம் போடுறோம், எல்லாம் போடுறோம் காலையில்.
ம் ம். மதியானமா
மதியம் வந்து அதுக்கு மல்பரி இலை கட் பண்ணி அடித்து போட்டுடுறோம்.
மல்பெரி இலை. இந்த மிஷின் வச்சு இப்போ அடித்து போட்டுறீங்க. முந்தி மிஷின் இல்லாமல் இருந்துச்சு, அப்படியே கட்டிகிட்டு இருந்தீங்க.
அப்படி கட்டிக்கணும். இப்போ மிஷின் வாங்கி அடித்து போடுறோம்.
இப்போ மிஷினில் போட்டு அடித்து போட்டுறீங்க. மல்பெரி கூட என்ன என்ன சேர்த்து போடுறீங்க? இது என்னென்ன இருக்குது இதில்?
மல்பரி, மக்காச்சோளம் இல்லை, இப்போதைக்கு மொத்தம் மல்பரி தான்.
இது மக்காச்சோளம் தண்டா? இது இது மல்பெரி தான். இது என்ன குச்சி? மல்பெரி குச்சியா?
அது குச்சி கட்டாக வருது.
இது மல்பெரி குச்சி தான்.
மல்பரி குச்சி தான் கட்டாக வருது.
வேறு என்ன பண்ணுறீங்க இதுக்கு?
மக்காச்சோள பயிர் போட்டோம், சோள பயிரெல்லாம் போட்டோம்.
ஆ, இந்த பச்சை இது என்ன?
இப்போல்லாம் அதை நிறுத்திட்டோம், எல்லாம் மல்பரி தான். அதுவும் மல்பரி தான்.
இது ஃபுல்லாக மல்பெரி தான். இதுவும்
ஆமாம், மல்பரி தான். மல்பரி.
ஃபுல்லாக மல்பெரி தான். இதுவும் மல்பெரி இலை, மல்பெரி இது எல்லாம் சேர்த்து போட்டு அடிச்சிடுறீங்க.
மல்பரி தான். சேர்த்து போட்டு அடித்து போட்டால் சாப்பிடுங்க நல்லா.
நல்லா சாப்பிட்றது ஆடு.
ஆமாம், நல்லா வெயிட் ஏறத்துக்கு மல்பரி தான்.
ஒயிட் எடுத்துக்கு மல்பெரி தான் நல்லா இதாகுது.
மல்பரி தான், மல்பரி தான், வெயிட்டுக்கு மல்பரி தான்.
வேறு என்ன சத்து டானிக்கு, லிவர் டானிக்கெல்லாம் இந்த மாதிரி தரதா?
லிவர் டானிக் போடுறோம், குடல் புழு நீக்கம்.
இது வந்து குடற்புழு நீக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, இது கால்சியம்.
ஆ, இது கால்சியம் டானிக்கு வெயிட் ஏறதுக்கு.
வெயிட் ஏறுறதுக்கு நல்லா. ஆமாம்.
எத்தனை நாள் தரது இது?
இது வாரத்துக்கு 2 முறை அப்படி கொடுக்குறோம்.
வாரத்துக்கு 2 முறை தரீங்க.
ஆமாம் ஆமாம்.
தண்ணியில் கலந்தா இல்லை இன்ஜெக்ஷன் மாதிரியா?
இல்லை அப்படியே வயல்.
வாயிலே ஊற்றிடுங்க. எல்லா கடைக்கும் தனித்தனியாக பிடிச்சி.
வயல்.
எவ்வளோ, எத்தனை எம்எல்?
தனித்தனியாக. 10 ml ஊற்றுறோம்.
ஒரு ஆட்டுக்கு 10 ml.
10 ml ஊற்றுறோம்.
இது பெரிய ஆடு 10 ml. சின்ன குட்டியாக இருந்தால்
சின்ன குட்டி இருந்தால் ஒரு 5 ml போடுறோம்.
வாரத்துக்கு 2 தடவை.
2 தடவை போடுறோம்.
ஆ, வேறு இது
லிவர், இது குடல் புழு.
உடல் புழு நீக்கம். இது இது இவ்வளோ பெருசாக இருக்குது ஆடு, இந்த ஆட்டுக்கு இது கேட்குதா?
ஆ, மாதத்துக்கு ஒரு வாட்டி. இந்த ஆட்டுக்கு கேட்குது நல்லா.
சரி, ஆடு சின்னதாக இருக்கும்போது என்ன கொடுப்பீங்க? இதாக கொடுத்தீங்க?
ஒரு 5 ml தான் அது கூட.
ஆடு சின்னதாக இருக்கும்போது 5 ml, ஆடு பெருசான அப்புறம் 10 ml.
5 ml, 10 ml. ஆமாம் ஆமாம்.
சரி, அப்படி ஏற்றுக்கிறீங்க. ஆனால் பிராண்ட் எதுவும் மாற்றுறது இல்லை, இதே தான் கொடுக்குறீங்க.
ஆஹா, மாத்திரை கிடையாது. இதே தான், இதே தான் கொடுக்குறது.
இப்போ இது
அது லிவர் டானிக் தான்.
லிவர் டானிக்கு.
ஆ, அது வாரத்துக்கு 2-3 முறை ஊற்றுறோம் லிவர் டானிக்.
இது லிவர் டானிக்கு வாரத்துக்கு 3 தடவை.
ஆமாம்.
இதுவும் தண்ணியில் கலந்தா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, அப்படியே அப்படியே வாயில் அப்படியே அப்படியே கொடுத்துறோம்.
அப்படியே குடிக்க கொடுத்துறீங்க. எல்லாம் எப்படி ஒரு வாரம் தனித்தனியாக பிடிச்சி பிடிச்சி போடுறீங்களா?
ஆ, ஒரு தனித்தனியாக பிடிச்சி போகிறோம்.
தனித்தனியாக பிடிச்சி போட்டுறீங்க.
ஆமாம், எல்லாம் தனி.
வேறு என்ன ஸ்பெஷலாக என்ன தரீங்க இந்த ஆட்டு இந்த அளவு வளர்கிறதுக்கு?
ஸ்பெஷலாகனாக்கா நம்ம அதிகமாக எதுவும் அவ்வளோமா கொடுக்குறதில்ல.
ம்,
இது இந்த தழை தான், இந்த மக்காச்சோள பயிர், சோளப்பயிர், புண்ணாக்கு எல்லாம் கடல புண்ணாக்கு போடுறதில்ல, தேங்காய் புண்ணாக்கு.
வேறு நம்ம புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு போகிறதில்ல. இது என்ன கன்று என்ன இது?
ஆடு கட்டு மரத்தில் மாற்று
இது கன்று, இது லிவர் டானிக் போடுறதுக்கு எல்லாம் இதே இப்போ யூஸ் பண்ணிக்கிறோம்.
எதுக்கு?
மருந்தெல்லாம் போடுறது.
ஓ, இதில் ஒரு ஆட்டுக்கு என்ன அளவு போகிறதுன்னு போகிறதுதா?
மண் போடுறதுக்கெல்லாம். ஆ, போடுறது. இது வந்து 10 ml வச்சிங்கனாக்கா 10 ml அடிக்கலாம் அதில்.
ஓ, ஒரு ஆட்டுக்கு வாயில் வச்சு அடிச்சு விட்றது.
ஒரு 10 ml அடி.
எல்லாம் மேக்ஸிமம் கொஞ்சம் ஊசி மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க முந்தி.
ஆ, அதே தான்.
இப்போ ஈஸியான வேலை, டக்குன்னு வாய்க்குள்ளே விட்டுரும்.
சுலுவான வேலை, கொஞ்சம் ஈஸியான வேலை இது. ஆமாம் ஆமாம்.
இது ஆட்டு வாய்க்குள்ளே விட்டு இதை அழுத்துனா கரெக்டாக 10 ml நீங்கள் வச்சுக்கிட்டு.
இங்கே 10 ml கரெக்டாக திரும்பி இன்னொரு ஆட்டுக்கு வரும்போது கரெக்டாக 10 ml வந்து நின்றுடுவாங்க.
லிவர் டானிக் அப்படி தான் போடுறது, உடல் புழு அப்படி தான் போடுறது, எல்லாமே அப்படி தான்.
எல்லாம் இதுக்கு தான் போடணும். ம் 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 ஆமாம்
நல்லா ஃபெசிலிட்டியாக புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஈஸியாக இருக்குது. பண்ண வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸியான வேலை. ஆமாம்.
ஏற்கனவே வச்சுருக்கவங்களுக்கு ஓகே, வைக்காதவங்களுக்கு இது பார்த்துக்கோங்க, புது டெக்னிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இங்கே வந்து கலப்பு தீவனங்கிற மாதிரி இங்கே எதுவும் கொடுக்குறதில்ல, அடர் தீவனம். இவங்க வெறும் பச்சை தீவனம் தான் மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அடர் தீவனம் நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
அடுத்து வேணும்னாக்கா நாங்கள் கடல போட்டு உளுத்தம் இது எஸ்கேஎம் மாட்டு நம்ம எங்கடா வருது?
கடல போட்டு அந்த அந்த பொட்டு ஐட்டம் மட்டும்தான். சோளம் கொடுக்குறீங்களா? எஸ்கேஎம் ஆட்டு தீவனம் அது ஸ்பெஷலாக தரீங்க.
சேலத்துலேருந்து வருது அது. எஸ்கேஎம் தான் சேலத்துலேருந்து தான் வருது.
எஸ்கேஎம் ஆட்டு தீவனம் தான் சேலத்துலேருந்து தான் வருதா?
ஆ, சேலத்துலேருந்து தான் வருது.
பரவாயில்ல. மேக்ஸிமம் இங்கே இந்த பக்கம் இது இல்லை, அதிகமாக இந்த நெல்லை பக்கம் தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க, அந்த பக்கம் இல்லைன்னு. அதுவும் சேலத்துலேருந்து தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆ, வருது வருது எங்களுக்கு மாமூலம்.
இப்போ சித்தூர் வரைக்குமே சேலத்துலேருந்து தான் வருது. ஆ,
சித்தூர் வந்தால் சேலத்துலேருந்து சித்தூர் வந்து, சித்தூர் வந்து இங்கே வருது.
பரவாயில்ல. எவ்வளோ இது ஒரு மூட்டை ஆகுது?
எவ்வளோ அது?
1300 ரூபா.
1300
30 கிலோ மூட்டை. அது
50 ரூபா.
50 கிலோ.
50 கிலோ மூட்டை.
ஆ, அதுக்குன்னே தனியாக இப்போ குட்டிங்களுக்கு இந்த வருஷம் அதுக்குன்னே தனியாக வந்து இறக்குறோம்.
பரவாயில்ல.
ஆமாம்.
சரி, இங்கே சைலஸ் கொடுக்குறதில்ல எதுவும்? நீங்கள் சைலஸ்ன்னு ஒரு தீவனம் வருது, அது நீங்கள் எதுவும் பண்ணதில்லை.
இது ஆஹா ஆஹா, இது அதெல்லாம் கொடுக்குறது.
அது ஒரு தடவை நான் சொல்கிறேன், நம்ம வீடியோ ஒரு தடவை போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள்.
ம் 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 ம்
நம்ம வாத்தியார் பண்ண அப்படி ஆட்டியாம்பட்டியில் அவர் சைலஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கிறாரு.
ம்
அதே மாதிரி இங்கே சைலஸும் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு பேஜ் கொடுத்து பாருங்கள்.
ம் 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 ஆ ஆ
இல்லை இப்போ இருக்கிற ஒரு மாதத்துக்கு ஒரு மூட்டை மேக்ஸிமம் ஒரு கிலோ 8 ரூபா கணக்கு தான் ஆகுது.
ஆஹா ஆ ஆ ம் ம்
அதை கொடுத்து பாருங்கள், அதுவும் நல்ல ரிசல்ட்டு, நல்ல க்ரோத் ஆகுது, நல்ல வெயிட் இருக்குதுன்னு 2-3 பணக்காரங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா சரி.
நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அதே மாதிரி அடுத்த பண்ணுங்க, நீங்கள் என்ன கொடுத்தீங்க ஸ்பெஷலாக நீங்கள் சொன்னால் அவங்க ஏதாவது எடுத்துக்குவாங்க.
அதெல்லாம் வெயிட் ஆ ஆ
பச்சை புல்லு கொடுத்தா தண்ணி நல்லா குடிக்குதுன்றாங்க.
ஆ ஆ ஆ
நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா அந்த மாதிரி? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதே மாதிரி தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டேங்குன்னு ஒன்று ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
எது? ஆ நாங்கள் இந்த எஸ்கே மாட்டு தீவனமே மறுபடியும் ஒரு அன்னக்கூடை நிறைய கொட்டிட்டு தேங்காய் புண்ணாக்கு ஒரு அன்னக்கூடை கொட்டிட்டு வச்சாக்கா நல்லா குடிச்சிடுது எங்களுக்கு.
ஆ, கடலக்கொட்டை புண்ணாக்கு கொடுக்காம தேங்காய் புண்ணாக்கு போடுறது நீங்கள் கொழுப்பு அதிக அதிகமாக வரக்கூடாதுங்கிறனால.
தேங்காய் புண்ணாக்கு தான், தேங்காய் புண்ணாக்கு தான். தேங்காய் புண்ணாக்கு தான் போடணும்.
ம்
கடல புண்ணாக்கு போட்டால் ஓவர் கொழுப்பு, ஹார்ட் அட்டாக் ஆகிடும், குட்டி எகிரிடும்.
ம்.
அதனால் தேங்காய் புண்ணாக்கு தான் போடணும் மெயின்.
சரி, இப்போ 40 கடை இருக்குது, எல்லாம் பக்ரீத் ஏதாவது ஸ்பெஷலாக பெரிய பெரிய கடையாக இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஸ்டார்டிங் விலை ஏதாவது சொல்லுவீங்களா?
ஸ்டார்டிங் விலையா?
ஆ,
ஸ்டார்டிங் விலை ஒரு 50,000த்துலேருந்து ஒரு 60,000 வரைக்கும் அப்படி.
மேக்ஸிமம் ஒரு 30,000த்துக்குள்ளேருந்து இருக்குது.
ஆ ஆ குட்டிங்களுக்கு தகுந்த மாதிரி.
50,000 30,000 வரைக்கும்லேருந்து குட்டிகள் இந்த மாதிரி இருக்குது. ஸ்டார்டிங் விலை நீங்கள் வந்தீங்கன்னா அனுசரித்து மேக்ஸிமம் போட்டு கொடுப்பாரு.
ஆ விலை. ஆ 30, 35,000த்துலேருந்து இருக்குது.
30, 35,000லேருந்து கிட்டத்தட்ட 70, 80,000 சைஸ் வரைக்கும் கடை வச்சிருக்கிறாரு.
ஆ அது
அந்த அளவுக்கு லைவ் வெயிட் பெரிய மொத்தமாக வச்சிருக்கிறாரு.
கிடையாது இருக்குது. ஆமாம் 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 ஆமாம்.
கொம்பு கடையை தான் எல்லாமே. உங்கள்கிட்ட மூளை கடையே இல்லை, எல்லாம் கொம்பு கடை தான்.
எல்லாம் கொம்பு கடை தான். இல்லை இல்லை, எதுவும் கிடையாது, கொம்பு கடை தான்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது எல்லாமே.
ம் ம்
அந்த நெல்லூர் சுடிப்பிறாங்க தான் எல்லாமே.
எல்லாம் நெல்லூர் துடி தான்.
வேற ரகம் இங்கே எதுவும் வளர்க்குறதே இல்லை.
இது வந்து இப்போ எல்லாம் நெல்லூர் துடிப்பே தான். இது வந்து தெலுங்கானாவில் போய் எடுத்துன்னு வந்த குட்டிங்க இது. நாங்கள்
அதான் நம்ம அந்த இந்த இது தானே
ஹைதராபாத்து கிட்ட பெப்பேரி பெப்பேரி.
வெவ்வேறுன்னு அந்த ஆந்திரா பக்கம்.
ஆந்திரா பக்கம், ஆந்திரா தான் பார்ட்ரு பக்கம், தமிழ்நாடு பார்ட்ரு ஒரு 3 கிலோமீட்ரு ஆந்திரா.
நீங்கள் இருக்கிறது ஆந்திரா தான். காட்பாடியிலேருந்து 3 கிலோமீட்டர் வந்து இங்கே இருக்கிறீங்க.
3 கிலோ ஒரு 6 கிலோமீட்ரு.
ஆனால் அங்கே இருந்து குட்டி கொடுத்துட்டு வந்துடுறீங்க.
குட்டி அங்கே தான் போய் இங்கே லோக்கலில் இது மாதிரி வளர்றதில்ல.
இந்த மாதிரி வளர மாட்டேங்குது.
ம் அங்கிட்டு குட்டிங்க தான் இங்கே நல்லா இருக்குது குட்டிங்க.
அங்கே வரதான் நல்லா வளருது. சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
எங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறேன்.
சரி, ஃபோன் நம்பரை பாபு நான் சொல்லுவார், நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க.
ஆ ஆ ஆ என்
சரி, நான் வரலாம். நன்றி. இந்த வருஷமும் வந்து இவர்கிட்ட ஒரு 5-6 கடை வாங்கியிருக்கிறோம். அடையாளம் போட்டோம், சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிட்டோம்.
பேர் வந்து ராஜு யாதவ்.
ராஜு யாதவ், ராஜு யாதவ், பையன் பேர் பாபு, ஓனர் பாபு, ஓனரோட அப்பா இவர்.
ராஜு யாதவ். ஆ பாபு, ஓனர் பாபு. பாபு. ஓனரோட போனார்.
ஆமாம், அவர் எம்டி.
ஆமாம்.
நீங்கள்
போடு அது.
நீங்கள் சொல்லுங்கள் சானோ, கெடாயெல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
கடையெல்லாம் சூப்பராக வளர்த்திருப்பாரு, நல்லா இருக்கும். நீங்களும் வாங்க. தேவைப்படுறவங்க எங்கள் அட்ரஸ் என்ன, லொக்கேஷன் என்ன, லொக்கேஷன் போட்டு விட்றேன், ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன். நீங்கள் காட்பாடி வரைக்கும் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட பண்ண எங்கே இருக்குது கரெக்டாக அவரே விளக்கம் சொல்லுவார். அவர் இங்கேருந்து லைவ் லொக்கேஷன் அனுப்புவார். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்துடலாம். அவர் ஃபோன் நம்பரும் தரேன், லொக்கேஷனும் தரேன். நீங்கள் வாங்க, ஒரு தடவை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. மேக்ஸிமம் சேலத்தில் இந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. நாம் சேலத்துலேருந்து இங்கே வரது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லைவ் வெயிட்டு 100 கிலோ 80 கிலோவுக்கு மேலே வரைக்கும் சேலத்தில் கிடைக்கிறது இல்லை. அதனால நம்ம இவ்வளோ தூரம் வரோம். மேக்ஸிமம் ஒரு 230 கிலோமீட்டர் ஆகுது எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரதுக்கு. 230 கிலோமீட்டர் இங்கே வந்து நம்ம வாங்குறோன்னா அந்த அளவுக்கு கெடாவும் இருக்குது. விலை கொஞ்சம் தாறுமாறாக சொல்லுவார், ஆனால் அனுசரித்து கொடுப்பார். எப்படியும் நீங்கள் கேட்குற அளவுக்கு கொடுப்பாரு. அங்கே சந்தையில் போய் அவன் இப்போல்லாம் சின்ன கடையை பார்த்தா 35,000 40,000 சந்தையில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்குதுங்க. கடையெல்லாம் பாருங்கள், நல்லா தனித்தனியாக கட்டி வச்சு ஒன்று ஒன்று ரெண்டும் சண்டை போடாமல் நல்லா பக்கத்து பக்கத்தில் இடிச்சிக்காமல் இருக்கிற அளவுக்கு நல்லா கயிறு போட்டு கட்டி தனித்தனியாக தீனி கொடுத்து நல்லபடியாக சூப்பராக திடமாக வளர்த்திருக்கிறாங்க.
உள்ளே கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு, அதனால் வெளியில் காரு பக்கத்தில் கொண்டு வந்து நிற்க வச்சு கார் லைட் போட்டு விட்டு எது எத்தனை பல்லு இருக்குது, எப்படி இருக்குது, பார்க்கறது எது நல்லா தோற்றமாக இருக்குது, நல்லா ஏதோ பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்து தனித்தனியாக விலை பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ பெரிய குட்டி பாருங்கள், இப்போ தான் பல்லே போடுது. இப்போ மேக்ஸிமம் இப்போ தான் பல்லு முளைக்கவே ஆரம்பிக்குது இவ்வளோ பெரிய குட்டிக்கு. நீங்கள் இவ்வளோ பெரிய ஆடு நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4 பல்லு இருக்கும், அதிகபட்சமாக 6 பல்லு ஆடு கூட கிடைக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், இப்போ தான் பல்லு போட ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அவர் இது பல்லே போடலன்னாரு, ஆனால் இப்போ தான் அவருக்கே தெரியல. ஒரு 4 நாள் 5 நாளுக்கு முன்னாடி தான் அதை பாருங்கள் ஆரம்பிக்குது. இப்போ தான் பாருங்கள் 2 பல்லு வரவே ஆரம்பிக்குது. இன்னும் 2 பல்லு கூட போடலை, இப்போ தான் வர ஆரம்பிக்குது. இவ்வளோ பெரிய கடை கிட்டத்தட்ட அது பார்த்திங்கன்னா ஒரு 70 கிலோ இருக்கும், 65 கிலோ கண்டிப்பாக இருக்கும். உத்தாசமாக சொல்கிறோம், 70 கிலோ கண்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இவ்வளோ பெரிய கடை கூட பாருங்கள் 2 பல்லு தான் வரப்போகுது. அதனால் இங்கே இந்த பக்கம் இருக்கிற எல்லா பண்ணையிலையுமே, இந்த ஆம்பூர் சைடு, வாணியம்பாடி சைடு, ராணிப்பேட்டை, இந்த சித்தூர் வரைக்குமே சரி, நீங்கள் இந்த பக்கம் எங்கே பார்த்தாலும் இதே அளவுக்கு தான் நிறையா பேர் பண்ண வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்துக்கு மேலேயே, எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. ஆனால் நிறையா யூடியூபர் நிறையா வீடியோ நான் பார்த்துருக்குறேன், நிறையா பேர் பண்ண வச்சுருக்கிறாங்க. எல்லா பண்ணையிலையும் இதே மாதிரி தான் வளர்க்குறாங்க. இதே மாதிரி சுத்தமாக சுகாதாரமாக நல்லா சூப்பராக வளர்க்குறாங்க. பக்ரீத்துக்கோசரம் தான் ஸ்பெஷலாக வளர்க்குறாங்க. தனியாக இவங்க எதுக்கும் இந்த கறிக்கடைக்கெல்லாம் தரதில்லை. பக்ரீத்துக்காக மட்டுமே ஸ்பெஷலாக சூப்பராக இந்த பண்ணை பக்கம் இருக்கிற எந்த ஆடை நீங்கள் எடுத்தாலும் சரி, லைவ் வெயிட்டு ஸ்டார்டிங்கே 60 கிலோக்கு மேலே தான் இருக்கிறதுலே. 60 கிலோங்கிறது வந்து இவங்க வந்து சின்ன ஆடு. இவங்களை இந்த பண்ணையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் லைவ் வெயிட்டு 60 கிலோங்கிறது ரொம்ப சின்ன ஆடு. ஏன்னா ஸ்டார்டிங்கே 60 கிலோ தான். 100 கிலோ, 120 கிலோ, 150 கிலோ வரைக்கும் கூட ஒரு சில ஆடுகள் ஒரு சில பண்ணைகளை வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் கூட சொல்கிற அளவுக்கு அந்தளவுக்கு கம்பீரமாக சூப்பராக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இந்த பக்கம் யாரும் போகாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஒரு தடவை போய் பாருங்கள். நான் கொஞ்சம் பெரிய ஆடாக வாங்கணும், கொஞ்சம் நல்லா திடமான ஆடாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா போங்க. நாமளும் முன்னெல்லாம் எல்லா ஊர்லேயும் எப்போ சந்தை நடக்கும், திங்கட்கிழமை எந்த ஊரில், செவ்வாய்க்கிழமை எந்த ஊரில், புதன்கிழமை எந்த ஊரில், வெள்ளிக்கிழமை எந்த ஊரில், அப்படியே தேடி தேடி சந்தை சந்தையாக போய் தான் ஆடு வாங்கிட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது ஒரு சின்ன ஒரு ஆசை, இந்த அளவுக்கு இந்த பண்ணையில் வளர்க்குறாங்க, நம்மளுக்கோசரம் பெருசாக வளர்க்குறாங்க, ஒரு தடவை வாங்கலாம் அப்படின்னு தான் போன வருஷம் வந்து வாங்கினோம். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி இந்த வருஷமே பார்க்கலான்னு தான் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம். இப்போ நாம் செலக்ட் பண்ண ஆடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கலர் ரெட் கலர் பெயிண்ட் இங்கே அடிச்சிட்டோம். இந்த கொம்புலையும் சும்மா இப்போ காதுக்கு பின்னாடியும் யாரும் கலைக்காத மாதிரியும், யாருக்கும் சப்போஸ் ஆடு இந்த பக்கம் அந்த பக்கம் உட்காருதுனா கூட அந்த பெயிண்ட் கலைஞ்சிரும். அந்த மாதிரி ஆகாதனால காதுக்கு பின்னாடி அந்த இடத்துல யாரும் மேக்ஸிமம் அது அவ்வளோ சீக்கிரம் பெயிண்ட் கலைக்க முடியாது. அதனால் நம்ம வாங்கின ஆடு நம்மளுடைய அடையாளத்துக்கோசரம் இந்த கலர் பெயிண்ட்டு அடையாளம் போட்டோம். இப்போ நம்ம இவர்கிட்ட டோட்டலாக 4 ஆடு வாங்கியிருக்கிறோம். இந்த 4 ஆடும் எவ்வளோ வாங்கியிருப்போம்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம 4 ஆடு வாங்கின சைஸு பாருங்கள். இந்த 2 ஆடு இங்கே பக்கத்தில் இருக்குது, இந்த 2 ஆடு, இன்னும் 2 ஆடு, டோட்டலாக 4 ஆடு வாங்கியிருக்கிறோம். அந்த 4 ஆடையும் எவ்வளோ வாங்கியிருப்போன்னு பாருங்கள். இது அவருடைய அண்ணன் பையன். அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடில் உட்கார வச்சு ஒரு வீடியோ எடுத்தேன். உட்காரவே மாட்டேன் பையன். இந்த பையன் தான் எல்லா ஆட்டையும், இவ்வளோ பெரிய ஆட்டையும் தனியாக கொண்டுட்டு வந்து நிறைய ஆட்டை இவர் தான் தனியாகவே கூட்டிகிட்டு வந்து கட்டுறாரு. சூப்பர் இல்லை? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணைகளுக்கு போனோம். அங்கே ஒரு 3-4 ஆடு வாங்கினோம். அந்த பண்ணை வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நான் இந்த படையில் எதுவும் ஆடு வாங்கலை, நண்பர்களும் தம்பி மாதிரி தான் வாங்கினாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஆடு வேணால் வாங்கிக்கோங்க.